வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் எர்ணாவூர் கிராம சேவா சங்க தேர்தல் பாண்டவர் அணி வெற்றி பெற்று பதவியேற்றனர். சென்னை மாநகராட்சி திருவொற்றியூர் மண்டலம் 4வது வட்டத்திற்கு உட்பட்ட எர்ணாவூர் பகுதியில் எர்ணாவூர் கிராம சேவா சங்க நிர்வாகிகளை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் 10.8.2025 ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இந்த தேர்தலில் சங்க உறுப்பினர்களாக உள்ள 1780 பேரில் 1580 பேர் வாக்களித்தனர். இந்த தேர்தலில் பாண்டவர் அணி சார்பாக ஏணி சின்னத்தில் போட்டியிட்ட அனைவரும் வெற்றி பெற்றனர். சங்க தலைவராக சி.பாஸ்கர் பொதுச் செயலாளராக எஸ்.செந்தில்குமார் பொருளாளராக கே.அண்ணாதுரை துணைத் தலைவர்களாக சி.சந்தானம் டி.மூர்த்தி ஏ.மணிவண்ணன் துணை செயலாளர்களாக கே.பிரதீப்குமார் எம்.அஜித் எஸ். லோகேஸ்வரன் ஆகியோர் வெற்றி பெற்றனர். வெற்றி பெற்ற அனைவரும் கிராமத்தில் உள்ள திருவீதியம்மன் ஆலய வாசலில் உறுதிமொழியுடன் பதவியேற்றனர். இந்நிகழ்ச்சியில் 4வது வட்ட அதிமுக செயலாளர் மற்றும் முன்னாள் மாமன்ற உறுப்பினர் எஸ்.சரவணன் வழக்கறிஞர் ஹரிஹரன் மோகன்ராஜ் முன்னாள் திமுக கவுன்சிலர் எஸ்.சவுந்தர் கிராம பெரியவர்கள் எம்.பி.ராஜன் ரூப்குமார் வடசென்னை அம்பேத்கர் ஒருங்கிணைப்பு குழு நிர்வாகிகள் திருவொற்றியூர் பகுதி அனைத்து கிராம நல சங்க நிர்வாகிகள் பர்மா நகர் வி.கே. ஏழுமலை நகர் நிர்வாகிகள் எம்.பி. செல்வம் வினோத்குமார் பிரான்சிஸ் எம்.சி. பாலு எம். குசால் எச். பிரசாந்த் பி. மோகன்ராஜ் முருகேசன் பூசாரி ஆதி ரஞ்சித்குமார் மற்றும் எர்ணீஸ்வரன் நகர் செயலாளர் சசிதரன் கிராம நல சங்க தலைவர் ராம்குமார் மாசிலாமணி கன்னியாலால் லே அவுட் தலைவர் சடகோபன் காந்தி நகர் தலைவர் தேவதாஸ் காமராஜ் நகர் தலைவர் பட்நாயக் முல்லை நகர் தலைவர் கோபாலகிருஷ்ணன் ராமநாதபுரம் தலைவர் காமராஜ் பூம்புகார் நகர் நிர்வாகிகள் அம்பேத்கர் நகர் தலைவர் புண்ணியக்கோட்டி கிரிஜா நகர் நிர்வாகிகள் பிருந்தாவன் நகர் நிர்வாகிகள் காந்தி உள்ளிட்டவர்களுடன் இளைஞர்கள் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.